நாங்க நெறைய சாப்பிட்டோம் இன்னைக்கு. புளி சாப்பாடு, எலுமிச்சங்கா சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, இட்லி, சப்பாத்தி, வெரைட்டியா சுக்கு காப்பி.
ஓ, வழி பூரா சாப்பிட்டு வந்துட்டீங்க.
ஆமாக்கா.
Very nice. எப்படி இருந்தது சாமி? ஃப்ரீயா பாத்தீங்களா?
செம ஃப்ரீயா இருந்துச்சு இந்த தடவ.
ஆமா,
இந்த வருஷம் மாதிரி நாங்க பார்த்ததே இல்ல.
கரெக்ட். நானும் தான். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. நல்லா அழகா சாமியை தரிசனம் பண்ணினோம்.
ஆமா, ரொம்ப அழகா தரிசனம் பண்ணிட்டோம்.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. Nice experience. Hi friends,
ஹாய்க்கா.
hello. உங்களுக்கு எப்படி இருந்தது பாத யாத்திரை?
ஓ, நல்லா இருந்ததுக்கா, சூப்பரா இருந்தது.
ரொம்ப நல்லா இருந்துச்சா?
சாமி நல்லா பாத்துட்டோம்.
டயர்டாவே இல்லை?
இல்ல
சாமி நல்லா பாத்தீங்களா?
ஓ, சூப்பரா பார்த்தோம் சாமி.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுல.
ஓ, நல்லா இருந்தது.
ஆ, வழியெல்லாம் ஜாலியா சாப்பிட்டுட்டு.
ம்.
வெரி.
சாந்தி எங்கீங்க?
அப்படியே முருகனோட தேரை பார்க்கலாம், ராஜகோபுரம் தரிசனம் பண்ணலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசத்தை முன்னிட்டு மருதமலை முருகனுக்கு சிறப்பான அலங்கார தரிசனம் எங்களுக்கு கிடைச்சது. இன்னைக்கு விடிய விடிய பக்தர்கள் வந்துட்டே இருப்பாங்க. நிறைய காவடி வரும், பாத யாத்திரை நிறைய வருவாங்க. நாங்க ரொம்ப நல்லா தரிசனம் பண்ணினோம். மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.